Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று selvaperunthagai Press Meet நீங்கள் பார்த்துருப்பீங்க. annamalai அவர்கள் எப்படி ஐபிஎஸ் பாஸ் பண்ணானே தெரியல, சட்டமே தெரியல அப்படிங்கிறாரு சார்.
இவருக்கு சட்டம் தெரியுமா சார்? உண்மை தான் சொல்லியிருக்கிறார் தலைவர் annamalai அவர்கள். ரவுடி, பொறுக்கி, புறம்போக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க
சார் நீங்கள் வரம்பு மீறுற மாதிரி இல்லையா?
விட்டார் சார். என்ன பேசி கிழிச்சு விட்டார் இவர். அப்படியே வந்து எங்கள் தலைவர் annamalai அவர்கள் மாதிரி அப்படியே டிஎம்கேவை வந்து கிழிச்சு அப்படியே தள்ளி விட்டாரா? என்ன பேசியிருக்கிறார் சார் அவர்?
இல்லை அந்த மாதிரி அந்த மாதிரி பேசல சார்.
தனித்து நிற்கணும்னு சொல்லியிருக்கிறார். அது வந்து எல்லா கட்சியினுடைய தலைவரும் வந்து நின்னாங்கன்னா நாங்கள் தனித்து நிற்கணுங்கிறது சொல்லுவாங்க.
ஆனால் அவர் சொன்ன மாதிரி திமுக கூட்டணி கட்சியினர் யாருமே பேசல. இல்லை, ஐ பெரியசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு, தமிழகம் ஒரு அமைதி பூங்கா.
இருக்கு சார். அமைதி பூங்கால ரத்த அரசர் ஓடும்
நீண்ட நாட்களாகவே இந்த ஆருத்ரா சம்மந்தப்பட்ட டாக்ஸ் போய்கிட்டே இருக்கு. annamalai அவர்கள் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம் இல்லையா? எனக்கு
சார். செஞ்சிருந்தா தானே சார் அவர் கொடுக்கணும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜக ஐடி விங்கினுடைய மாநில செயலாளர் திரு vivin baskaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பரபரப்பா காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி என்று மத்தியில பார்த்திருப்போம். இப்பொழுது மாநிலத்தில் selvaperunthagai வர்சஸ் annamalai அப்படிங்கிற ஃபைட்டு பார்க்கிறோம். annamalai அவர்கள் நேரடியாக selvaperunthagai ஒரு பேட்ட ரவுடி, ஹிஸ்டரி ஷீட்ரு, அவருக்கெல்லாம் பேச தகுதியே இல்லை என்று சொன்னார்கள். அதுக்கு இன்று selvaperunthagai Press Meet நீங்க பார்த்திருப்பீங்க. annamalai அவர்கள் எப்படி ஐபிஎஸ் பாஸ் பண்ணானே தெரியல, சட்டமே தெரியல அப்படிங்கிறாரு சார்.
இவருக்கு சட்டம் தெரியுமா சார்? அதனால தான் இவர் ரவுடியாக இருந்திருக்கிறார். அதாவது சார், நாலு கட்சி மாறின அமாவாசை சார் அவர், சரிங்களா? இவர் இவர் வந்து வேறு கட்சியில் இருக்கும்போது அந்த காங்கிரஸ் அலுவலகத்தை அடித்து உடைச்ச ரவுடி அவர். உண்மை தான் சொல்லியிருக்கிறார் தலைவர் annamalai அவர்கள். ரவுடி, பொறுக்கி, புறம்போக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க, நான் மீறல சார்.
சார் நீங்கள் வரம்பு மீறுற மாதிரி இல்லையா?
இன்றைக்கி என்ன சார் பேசியிருக்காரு? என்னடா ஐபிஎஸ் படிச்சிருக்கேன்னு கேட்குறாரு. இப்படி தான் ஒரு கட்சியினுடைய தலைவரை பார்த்து வாடா போடான்னு பேசலாமா சார்? வரம்பு மீறினது யார் சார் சொல்லுங்கள்
அது நீங்க கண்டிக்கலாம், நீங்களும் வரம்பு மீறுறது என்பது
சார். மீறல சார், நாங்கள் கண்டிக்கிறோம். வேறு எப்படி சொல்லணும் சார்? முள்ள முள்ளால் தான் எடுக்கணும். எப்படி சொல்லுவீங்க?
அவருக்கு புரிய வேண்டிய பாஷையில பேசுறோம்.
பேசித்தான் ஆகணும். ரவுடிக்கு எப்படி எந்த மொழியில் பேசணுங்கிறீங்க சார் சொல்லுங்கள். கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க, அடுத்தவங்க இடத்த ஆட்டை போட்டவங்க, இன்றைக்கெல்லாம் அவங்க வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுமா சார்? மாலை மரியாதை போட்டு பேசணுமா? த அவர் என்ன சொன்னார் சார்? ஐபிஎஸ் அதிகாரி நீங்கள் ஒரு ரவுடி பார்த்தா தூரம் வைக்கணும், அதனால தான் உங்களை தூரம் வச்சுருக்கிறார். உங்களை பக்கத்துலேயே சேர்த்துக்கிட்டாரு, வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சாரா? உங்களை வைக்க வேண்டிய இடத்துல வச்சுருக்கிறார். ரவுடியை பார்த்தோன்னே ஓரமாக நில்லு, நீ ரவுடி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். புரியுதுங்களா? கரெக்டான ஐபிஎஸ் அதிகாரி தானே, உண்மையாக நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரி தானே. அதனால தான் உங்களை கூட சேர்த்திக்கல.
உங்களை யார் சேர்த்திக்கிட்டா சார்? டிஎம்கே.
இதில் ஒரு சில பேர் selvaperunthagai அவர்களே பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஆன் ஸ்டேஜ் ஏறி திமுகவோட சார்ந்து எவ்வளோ நேரம் இருக்க போகிறோம், நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு இல்லையா, காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய பேர் இயக்கம், திமுக சா ஒட்டுணி மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பாஜகவோட ஸ்லீப்பர் செல் சில பேர் சொல்றாங்களே சார்.
சார் அவர் முழுக்க முழுக்க சார் டிஎம்கேக்கு வந்து சாமரம் வீசக்கூடிய ஒரு ஆள், புரியுதுங்களா? எங்கே வந்து எந்த இடத்துல சார் அவர் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு?
பிஜேபி சப்போர்ட் பண்ணல சார், திமுகவை டபக்குன்னு இவர் எதிர்த்து பேசிட்டார் இல்லையா, ஈவி கேசிடன்
ஆ சார் என்ன எதிர்த்து என்ன எதிர்த்து பேசிவிட்டார் சார்? என்ன பேசி கிழிச்சு விட்டார் இவர்? அப்படியே வந்து எங்கள் தலைவர் annamalai அவர்கள் மாதிரி அப்படியே டிஎம்கே வந்து கிழிச்சு அப்படியே தள்ளி விட்டாரா? முதல் குடும்பத்தில் வந்து வெங்காயம் மாதிரி ஒவ்வொருத்தராக பிரி போனாங்க, ஒவ்வொரு லேயராக இருக்குது, இது ஈன வெங்காயம்னு எங்கள் தலைவர் பேசுனார், அந்த மாதிரி பேசி தள்ளி விட்டார் அவர். என்ன பேசியிருக்கிறார் சார் அவர்?
இல்லை அந்த மாதிரி அந்த மாதிரி பேசல சார்.
தனித்து நிற்கணும்னு சொல்லியிருக்கிறார். அது வந்து எல்லா கட்சியினுடைய தலைவரும் வந்து நின்னாங்கன்னா நாங்கள் தனித்து நிற்கணுங்கிறது சொல்லுவாங்க
ஆனா அவர் சொன்ன மாதிரி திமுக கூட்டணி கட்சியினர் யாருமே பேசல, விசிகா பேசல, கம்யூனிஸ்டுகள் பேசல, யாருமே பேசாத பொழுது
சார். இவர் வந்து இருக்கிற இடம் இருக்கிற இடத்த காமிச்சுக்கிறதுக்காக எங்கள் மாநிலத்தலைவர் annamalai ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தார், புரியுதுங்களா? ஆனாலும் என்ன பண்ணார்? ஓட்டுன்னு வந்தோன்னா போய் அந்த வாசல் நின்றுவார், அறிவாலய வாசல் நின்று பிச்சை எடுப்பார். எலும்பு துண்டு எப்போ போடுவாங்க பொறுக்கிட்டு போகலான்னு பார்ப்பார், புரியுதுங்களா? இவர் என்ன பெரிய காந்தியா சார்? காங்கிரஸில் வந்து காந்தி, புரியுதுங்களா?
இதற்கு முன்னாடி அவர்கள் கே எஸ் அழகிரி அவர்களே சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கூட்டணி இல்லாம திமுகவில் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு சார்.
அது உண்மைதான் சார். ஜெயிக்க மு ஜெயிக்க முடியுமா சார்?
இல்ல காங்கிரஸ் கூட்டணி இல்லாம திமுகவில் ஜெயிக்க முடியாது
சார் அந்த கூட்டணியே கூட்டணியே இல்லைன்னு வச்சுங்களேன், டிஎம்கேவோட ஓட்டு சதவீதமே வெறும் பதினஞ்சு சதவீதம் தான் சார். அது மேலே இருக்கவே இருக்காது. இந்த இந்த சார் அறுபத்தி ஒம்பதில் ஆரம்பித்த இந்த அரசியல் வாழ்க்கை டிஎம்கே இது இன்றைக்கி வரைக்கும் அவங்க அவங்க தனியாக நின்ற சரித்திரம் இருக்கா சார்?
இல்ல.
அப்புறம் சொல்கிறீங்க தனியாக நின்னா தானே சார் எவ்வளோ ஓட்டுன்னு தெரியும் சார். நாங்கள் நின்றுருக்குறோம், எங்களுடைய ஓட்டு சதவீதம் இவ்வளவுன்னு எங்களால் தைரியமாக சொல்ல முடியும், நெஞ்சை நிமித்தி சொல்ல முடியும். டிஎம்கேனால் சொல்ல முடியுமா? எங்கள் தலைவர் அதான் சொல்கிறார், இத்தனை பேர் கூட்டணி, பதினாறு பதினேழு கட்சி அம்மாவாசையினோட கூட்டணி, அதனால் ஜெயிக்கிறீங்க. ஜாதி கட்சி ஜாதி கட்சிங்கிறீங்க, அவங்களோட கூட்டணியில் தான் ஜாதி ஜா அத்தனை ஜாதி மதம் மொழி அத்தனை அத்தனையும் அவங்க இதில் தான் இருக்குது சார். எங்களுடைய இதில் தேசியத்தை நேசிக்கக்கூடியவங்க மட்டும் எங்கள் சைடில் இருக்கிறாங்க, புரியுதுங்களா
இல்ல இது இந்த இடத்துல தான் விமர்சனமாக திமுக தரப்புல ஐடி விங்ல நீங்க இருக்கீங்க, உங்க நீங்களே பார்த்துருப்பீங்க, ட்வீட்ஸ் பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல ஜாதி கட்சிகளை சேர்த்துக்கிட்டு தான் பாஜகவில் பதினெட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு என்பது கூட்டணியாக வாங்க முடிஞ்சதுன்னு சொல்றாங்களே சார்.
சார்? நீங்கள் சொல்லுங்கள், டிஎம்கேல எந்தெந்த கட்சி சார் கூட்டணி இருக்குன்னு சொல்லுங்க.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இருக்கு.
அது எந்த அது என்ன சார், ஜாதி கட்சியா இல்லை வந்து இந்தியாவை வந்து ஆளக்கூடிய கட்சியாக இருக்கா சார்?
இல்ல நீங்க சொல்றது புரியுது சார்.
சொல்லுங்கள் சார்.
நீ
எது அது அது என்ன கட்சி சார்?
இல்ல நீங்க அவர்களை
முஸ்லீம் லீக் இருக்குல்ல சார், அது என்ன கட்சி சார்? முஸ்லீம் லீக் இருக்குது, என்ன கட்சி சார் அது? விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, அது என்ன சார் சொல்கிறாங்க?
இல்ல எங்களை சாதிய கட்சியாக அடக்காதீர்கள் என்று திருமாவளவன் அவர்கள் பலமுறை சொல்லியிருக்காரு.
விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் என்ன சார் சொல்லுவீங்க சொல்லுங்கள்?
நாங்க சாதியை ஒழிப்பதற்காக வந்த கட்சி, நாங்க
அப்போ பிஜேபி மட்டும் சாதிகள் அடைச்சிக்குவார் அவர். சொல்லுங்கள், இந்தியா வரலாற்றில் நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆர்எஸ்எஸ் இயக்கம் பேர் இயக்கம், அது கண்ட இயக்கம் பாஜக, அதை வந்து ஜாதிய கட்சி இணைச்சிருவார். இந்திய சுதந்திரத்துக்காக எத்தனை பேர் உயிர் நீட்டாங்க, எத்தனை இடத்துல எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இன்றைக்கி வந்து இந்தியாவிலேருந்து வெளியில் போனால் நான் இந்தியனுங்கிற பெருமையோட கம்பீரத்தோட ஒவ்வொருத்தரும் படிக்க போகிறான் சார், ஒவ்வொருத்தரும் வேலை செய்ய போகிறான், ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ண போகிறான். இந்தியனுங்கன்னா சொன்னால் அவ்வளோ மரியாதை மதிப்பு இருக்குது. புரியுதுங்களா? இன்றைக்கி அதுக்கு யார் சார் காரணம்? காங்கிரஸா? யோசிச்சு பாருங்கள். காங் காந்தி என்ன சொன்னார்? விடுதலை பெற்ற உடனே இந்த காங்கிரஸ் கட்சியை கலைச்சிரோன்னு சொன்னார். பிஜேபி இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக உலகம் பூரா போகிற இந்தியர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு மரியாதை தரக்கூடிய மரியாதை வாங்கி கொடுத்த கட்சியாக பிஜேபி இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் அப்படியா சார் இருக்குது? ரோட்டில் இறங்குனா பயமாக இருக்குது சார். வாழ பயம் பயமான பூமியாக மாறிட்டு இருக்குது தமிழகம். புரியுதுங்களா? தமிழ் இன்றைக்கி சென்னையில் மட்டும் பத்து நாளில் எவ்வளோ கொலை நடந்திருக்கு சார்?
இல்லை, ஐ பெரியசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு தமிழகம் ஒரு அமைதி பூங்கா.
அமைதி பூங்காவில் ரத்தாரா சார் ஓடும். அமைதி பூங்கா வெளியில் போர்டு மட்டும் மாட்டிக்குவீங்க. திராவிட மாடல் அமைதி பூங்கா, உள்ளே போனால் ரத்த ஆறாக ஓடிட்டு இருக்குது.
என் இல்லை சார், அவங்க என்ன சொல்றாங்க,
புரியுதுங்களா? பத்து நாளில் நூற்றி முப்பத்தொம்போது கொலை சார். சரிங்களா? ரவுடிகளாக வந்து ஜாலியாக டூர் வர்ற மாதிரி கொடைக்கானல் ஊட்டி போகிற மாதிரி வந்து வெட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். சரிங்களா? selvaperunthagai என்ன சொல்கிறாரு? இவங்கெல்லாம் வந்து அரெஸ்ட், அதாவது அந்த கைதி அந்த சரண்டர் ஆகணும்னு அவங்க சொன்னாங்க அந்த எட்டு பேரும்.
உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்று சொன்னாரு.
சரிங்களா? உண்மையான குற்றவாளிகள்னு selvaperunthagai சொன்னார். அது தலைவர் என்ன சொன்னார்?
திருமாவளவனும் அதான் சொன்னாரு.
ஒரு வேளை வந்து செல்வ பெருந்தகைக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா அவரும் ரவுடிஸாக இருந்தார், குண்டாஸாக இருந்தார், அதனால தெரிஞ்சிருக்குன்னு சொன்னார். அதில் என்ன தப்பு இருக்குது சார்? ரவுடிக்கு ரவுடி தெரியாதா சார்? அதனால் சொன்னார். ஐபிஎஸ் அதிகாரிக்கு ரவுடி யாருன்னு தெரிஞ்சது, அதனால தான் selvaperunthagai ரவுடின்னு சொன்னார், குண்டாசுன்னு சொன்னார். தப்பெல்லாம் கிடையாது சார். அதுக்காக சார் இன்னைக்கு selvaperunthagai அவர் பேசின பேச்சில் அவர் யாருங்கிறது தெரிஞ்சு போச்சு சார். வாடா போடான்னு பேசுனீங்கன்னா என்ன சார் அர்த்தம்? இதுதான் ஒரு கட்சியினுடைய தலைவர்களோட லட்சணமா சார்? நாளைக்கு நீங்கள் மக்களை எந்த மாதிரியாக நடத்துவீர்கள்னு கேட்குற ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை வாடா போடான்னு பேசுகிற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்குன்னா, நாளைக்கு நீ ஆட்சியில் அமர்ந்தீன்னா இந்த மக்களை வந்து எந்த மாதிரி நடத்துவ? யோசி, புரியுதுங்க சார்? எந்த லெவலுக்கு நீங்கள் வந்து ஒரு தரம் தாழ்ந்து இருக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். உடனே என்ன தெரியுமா சொல் சொல்லுவாங்க? தாழ்த்தப்பட்டோரை தாக்கி பேசிவிட்டார் annamalai. பேசினார் இன்றைக்கி அவர் பேசிக்கிறார், அவர் selvaperunthagai சொல்லிக்கிறார் சார். குணத்தால் சார், குணத்தால் நீங்கள் யாருன்னு கேட்குறேன் நான். சரிங்களா? உடனே பிறப்பால் போயிடக்கூடாது, நீங்களோட செய்யக்கூடிய செயலால் நீங்கள் யாருன்னு சொல்லுங்கங்கிற. சரிங்களா? annamalai அவர்கள் நீங்கள் குண்டாசினார், நீங்கள் ரவுடினார். சரிங்களா? அப்போது நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணணும். அதை விட்டுட்டு தாழ்த்தப்பட்டோரை தாழ்த்து பேச சார், தாழ்த்தப்பட்டோருக்காக இன்றைக்கி வந்து உழைக்கக்கூடிய கட்சி பிஜேபி சார். புரியுதுங்களா? தாழ்த்தப்பட்டோருக்காக அனுதினமும் பேசக்கூடியவர் மாநிலத்தலைவர் annamalai அவர்கள். புரியுதுங்களா? எங்கள் கட்சியிலையும் நிறையா பேர் நேற்று பேட்டியில் கூட சொன்னார், எங்கள் கட்சியிலும் நிறையா தாழ்த்தப்பட்டவர்களை வெட்டி வீழ்த்தி இருக்கிறாங்க, படுகொலை செஞ்சுருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போது இது வந்து உடனே அடுத்த கட்ட அரசியலை எப்படி நகுத்துறாங்க பாருங்கள். சொன்னது யாரை சார்? எங்கள் தலைவர் சொன்னதை செல்வ பெருந்தகையை.
செல்வ பெருந்தகையே சொன்னாரு.
selvaperunthagai நேர்மையான ஆளாக இருந்தால், உண்மையான ஆளாக இருந்தால் நீங்கள் தைரியமாக பேசியிருக்கணும். அதை விட்டு போட்டு வாடா போடான்னு பேசிக்கிட்டு ஒரு சமுதாயத்தை அசிங்கப்படுத்தின, சமுதாயத்தை அசிங்கப்படுத்தலை, உன்னை தான் அசிங்கப்படுத்தியிருக்காங்க. selvaperunthagai தான் கேட்குறோம் நாங்கள். நீங்கள் இல்லைன்னா ப்ரூவ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு வந்து எங்கள் சமுதாயத்தை அசிங்கப்படுத்தினார் சார். என்றைக்குமே தாழ்த்தப்பட்டோரை மிக உயரிய இடத்தில் வைக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ராம்நாத் கோவிந்த் எங்கே சார் கொண்டு வச்சுருந்தாங்க? எந்த இடத்துல வச்சுருந்தாங்க சார்? இன்றைக்கி இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை என்ன இதுலேருந்து சார் எந்த இடத்துல சார் கொண்டு போய் உட்கார வச்சுருக்கிறோம்? அப்துல் கலாமை இந்த தே இந்த குடியரசுத் தலைவர் ஆக்குனது யார் சார்? சார் இப்படி சொல்லிகிட்டே போகலாம் சார், புரியுதுங்களா? இன்றைக்கி இருக்கக்கூடிய அமைச்சர்களை எத்தனை பேர் அமைச்சர்கள் இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் எஸ்சி எஸ்டிலேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
எஸ்சி எஸ்டிலேருந்து இருக்காங்க இருக்காங்க அதிகமாக ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கு
அதிகமாக இருக்கக்கூடிய இந்த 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 எழுபது எண்பது ஆண்டு கால வரலாற்றில், இந்திய வரலாற்றில் அதிகப்படியான எஸ்சி எஸ்டி அமைச்சர்களாக உட்கார வச்ச அரசாங்கம் மோடி அரசாங்கம். அப்புறம் எப்படி சார் எங்களை பார்த்து அவர் இப்படி சொல்லுவார்?
இந்த இந்த
சார் தாழ்த்தப்பட்டோருக்கு எதிரான கட்சி காங்கிரஸ், புரியுதுங்களா? தாழ்த்தப்பட்டவர்களை வந்து அனுதினமும் வஞ்சிக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ்.
இந்த இடத்துல தான் சார் இப்போ செல்வப்பெருந்தகையோட ப்ரெஸ் மீட்லேயே ஆருத்ராவை இணைச்சு பேசுறாரு. annamalai அவர்களுக்கு ஆருத்ரா ஸ்கேம்ல ஏதோ பங்கு இருக்கு அப்படின்ட்டு அவருடைய ப்ரெஸ் மீட்டை சொல்லியிருக்காரு.
இப்போ ஆட்சியில் யார் சார் இருக்கிறா?
இங்கே தமிழ்நாட்டை கேட்குறீங்களா?
தமிழ்நாட்டில் யார் இருக்கிறா?
திமுக இருக்கு.
திமுக இருக்கிறாங்க. அழகிரி என்ன சொன்னார் சார்?
என்ன சொன்னார் சார்?
காங்கிரஸ் இல்லைன்னா ஆட்சி அமைக்க முடியாது.
திமுகவால் ஆட்சி அமைக்க முடியாது.
பெரிய நீங்கள் கொம் பெரிய வீர சூரன் தானே சார், பெரிய கொம்பர் தானே நீங்கள். ஆட்சியில் இருக்கிறீங்களா, மூணு வருஷமாக இருக்கிறீங்களா, என்னத்துக்கு கிழிச்சிங்க? எங்கள் தலைவர் தான் தப்பு பண்ணியிருக்காரு சொல்கிறீங்களே, கைது பண்ண வேண்டியதானே? கைது பண்ண வேண்டியதானே சார்? ஏன் பண்ணல? பண்ண வேண்டியதானே சார்? நேராக வந்து எங்கள் எங்கள் தலைவர் தான் சொன்னார்ல, வாங்க அரெஸ்ட் பண்ணுங்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன், பஜ்ஜி பஜ்ஜி போண்டாலாம் ரெடி பண்ணி வைக்கிறேன், வந்து சாப்பிட்டு என்னை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னார்ல, ஏன் சார் போகல?
நான்
புரியுதாங்க சார்? இதுலேருந்து யார் சார் யார் சார் உண்மையான வீரன் சொல்லுங்கள். நீங்கள் அரெஸ்ட் பண்ண வாங்க, உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரம் கமலாலயத்தில் உட்கார்ந்துருந்த சொன்ன எங்கள் மாநில தலைவர் வீரரா?
annamalai அவர்கள் நீண்ட நாட்களா
நான் வந்து மூணு வருஷமாக ஆட்சியில் இருக்கிறேன், இன்னும் குற்றம் மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பேன், இவர் இந்த இந்த ஊழலில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லக்கூடிய ஒரு வெட்டு பேப்பர் எடுத்து காமிக்கக்கூடிய selvaperunthagai வீரரா சார்?
நீண்ட நாட்களாகவே இந்த ஆருத்ரா சம்மந்தப்பட்ட டாக்ஸ் போய்கிட்டே இருக்கு. annamalai அவர்கள் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம் இல்லையா? எனக்கும்
சார் செஞ்சிருந்தா தானே சார் அவர் கொடுக்கணும்.
எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சார் செஞ்சிருந்தா தானே சார் பேசணும். நீங்கள் சார் நீங்கள் சொல்கிறீங்க சார் selvaperunthagai இன்றைக்கி வந்து அது சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறார், ப்ரூவ் பண்ணுங்கள். ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் சார். annamalai யா சார் சிஎம்மு? சொல்லுங்கள், annamalai அவர்களா சிஎம்மு? நேற்றே அதுக்கு பேட்டி பதில் சொல்லியிருந்தார். annamalai அவர்களா சிஎம் சார் இன்றைக்கி?
இல்லை இல்லை
அப்புறம் இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய டிஎம்கே ஏன் ப்ரூவ் பண்ண பயப்படுறாங்க? அவங்கக்கிட்ட தானே சார் காவல்துறை இருக்குது, அவங்க பண்ணலாம்ல, இவங்க தானே கூட்டணி கட்சி தானே சார். பிடிச்சி உள்ளே போடுங்க சார், தப்பு நடந்திருக்கு சார், செஞ்சு காமிக்க வேண்டியதானே சார். தைரியம் இருக்கா சார்? திராணி இருக்கா சார்? ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? செய்யலை, அதனால் பண்ணலை. எங்கள் தலைவர் எதுவும் எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் ஆளாகலை, அதனால் இவங்களால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் selvaperunthagai எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி அவர் ரவுடி தான். அவர் சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைச்ச ரவுடி தான். அதில் என்ன தப்பு? அதில் அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? உண்மை தானே.
ஓகே.
சார் இல்லைங்கிறது மறுப்பாரா சார்?
ஸோ இப்போ
செல்வ பெருந்தகைக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்சு கொடுக்குறோம் சார். அவர் அந்த சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைக்கலைன்னு ஓப்பன் சேலஞ்சு பண்ண முடியுமா சார்? நான் பண்ணலை அப்படின்னு பண்ண முடியுமான்னு கேட்குறேன் நான். இது வரலாறு சார். நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க, அதனால் சொல்கிறார்.
இப்போ காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபின்னு மாறிட்டு இருக்கா சார்? காங்கிரஸ் பிஜேபி வர்சஸ் திமுக அப்படிங்கிறது.
அப்படி இல்லை சார். இவங்க எல்லாத்துக்குமே சார் இன்றைக்கி வந்து எல் இந்த தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மீடியாவும் annamalai அவர்களை தான் அனுதினம் அணு ஒவ்வொரு நிமிஷம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இவரை பற்றி பேசினா மட்டும்தான் அவங்களுடைய டிஆர்பி
ஆனா annamalai என்ன சொல்றாரு, மீடியா பாத்தீங்கன்னா மீடியா அஜெண்டா வச்சிருக்காங்க அப்படின்னு.
சார். அதுதான் சார் அஜெண்டா இருக்கும். ஆனால் அந்த அஜெண்டாவில் கூட annamalai அவர்கள் இருந்தால் தான் அது வந்து அங்கே அந்த அவங்க டிவியே ஓடும். புரியுதுங்களா? இன்றைக்கி சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே பிஜேபி திட்டலினா அவங்களுக்கு டிவியே ஓடாது. அவங்க ஓனர் மு க ஸ்டாலின் அவர்கள் பணமே கொடுக்க மாட்டார். புரியுதுங்களா? எல்லா மீடியா மீடியாவோட ஓனர் வேணால் ஒவ்வொரு ஆளாக இருக்கலாம். எஸ்ஆர்எம்க்கு வந்து பாரிவேந்தர் இருக்கலாம். ஆனால் அதனுடைய உண்மையான ஓனர் இங்கே இருக்கிறார், எம் கே ஸ்டாலின் அவர்கள் தான். புரியுதுங்களா? annamalai அவர்களை பற்றி பேசினா மட்டும்தான் இங்கே அவங்களுக்கு காசு கிடைக்கும், திட்டி பேசணும். சரிங்களா? அந்த வெளிச்சம் இன்றைக்கி செல்வ பெருந்தகைக்கும் தேவைப்படுது. ஏற்கனவே வந்து edappadi palanisamy பேசிகிட்டு இருந்தார் ரெண்டு நாளாக. இன்றைக்கி selvaperunthagai பேசுகிறார்
எடப்பாடி என்ன சொல்றாரு, annamalai தான் துரோகி, யாரை பார்த்து துரோகிங்கிறீங்க அப்படிங்கிறாரு சார்.
சார். உண்மை முழுக்க முழுக்க காரணம் வந்து சார் எடப்பாடி தான் சார். எடப்பாடி அவர்கள் வந்து பதினோரு முறை தோல்வி அடைஞ்சிருக்கார். அவங்க கட்சிக்காரனே அவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி எடப்பாடி யார் சார் மதிக்கிறா
இல்ல விக்ரவாண்டி தோத்தா தான் சார் பதினொன்னு.
சார்? அதுதான் தோத்துட்டாங்களா சார்?
இல்ல விலகிட்டாங்க.
இப்போ நிற்கவே இல்லைல்ல சார். நின்று பயந்து ஓடுனா, நிற்காம பயந்து ஓடுனா அது தோல்வி தானே சார். சார் தொடர்ந்து பத்து முறை, இதோட பதினோரு முறை தோல்வி. கட்சிக்காரனே மதிக்க மாட்டேங்கிறான், என்ன பண்ணுறேன்னு யோசிக்கிறார். எங்கள் annamalai தாக்கி பேசுகிறார்.
மீண்டும் இருபத்தி ஆறுல மீண்டு வருவோம்.
புரியுதுங்களா? மீண்டும் இதே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராதா சார்? எங்கள் தலைவர் கேட்டார்ல, நாக்க பிடுங்குற மாதிரி கேட்டார்ல, பதில் சொல்ல வேண்டியதானே? திராணி இருந்தால் இன்றைக்கி மீட்டிங் போட்டு பேசுனீங்கள, நேற்று பேசுனீங்கல்ல, அப்போ பேச வேண்டியதானே? எங்கள் தலைவர் என்ன சார் சொன்னார்? இருபத்தாறில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராதா? அப்போ யார் சார் ஆட்சியில் இருப்பா? டிஎம்கேவா வேறு யாராவதா?
டிஎம்கே தான்.
அதே அதே டிஎம்கே தானே இருப்பாங்க. அப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராதா? அப்போ நிற்க மாட்டாங்களா
இடைத்தேர்தல் என்ன சொல்றாங்க, இடைத்தேர்தல்னா ஆளுங்கட்சியினுடைய பலத்தை யூஸ் பண்ணலாம்.
சார்? அப்போ டிஎம் ஏடிஎம்கே இருக்கும்போது அப்படி தான் பண்ணாங்களா சார்? ஒத்துக்கிறாராமா எடப்பாடி? ஒத்துக்கிறாராமா சார்?
அதிமுக ஆட்சியில இருக்கும்போது கூட திமுக நிறைய தேர்தல்களை புறக்கணிச்சிருக்காங்க.
நீங்கள் அவர் பே
பெரிய லிஸ்டே எடுத்து போட்டாங்க. அவங்களுடைய அறிக்கையை நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக அறிக்கையில
சார் ம இந்த ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே ரெண்டு கட்சியுமே புறக்கணிக்கிறாங்க. நிற்காம விட்டுருவாங்களா சார்? ரெண்டு பேருமே மக்கள் புறக்கணிக்கிறாங்க. இந்த ரெண்டு கட்சியுமே வேண்டான்னு முடிவு பண்ணுறாங்க. நிற்காம விட்டுருவாங்களா சார்? அவர் என்ன தெரியுமா நேற்று சொன்னார்? எங்களுடைய புரட்சி தலைவி அவர்களை அவமானப்படுத்தி விட்டார் அப்படின்னார். சார் என் எந்த இடத்துல annamalai அவர்கள் புரட்சி தலைவி அம்மையார் அவர்களை எந்த இடத்துல அவமானப்படுத்தி பேசியிருக்காரு சார்? ஒரு இடத்த சொல்ல சொல்லுங்க. ஒரு இடத்த, ஒரு இடம் சார், ஒரு இடம், ஒரு எல்லா இடத்துலையும் வீரப்பெண்மணி ஜெயலலிதா அம்மையார்னு பேசிக்கிறாங்க.
திரும்ப திரும்ப இந்த இந்த ஆங்கில ஆங்கில ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியை தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க.
சரிங்களா சார்? அதில் வந்து சார் அது வரலாறு சார். அதில் கூட அவர் வந்து கண்ணியத்தை கடைப்பிடிச்சி எந்த இடத்துலையும் பேர் சொல்லலை. புரியுதுங்களா? முன்னாள் முதல்வர்னு சொல்லியிருக்கிறார். எந்த இடத்துலையாவது அம்மையார் பேரை பயன்படுத்தியிருக்காருன்னா இவங்க தானே சார் அசிங்கப்படுத்தினானுங்க.
ஒட்டுமொத்த அந்த முட்டாள் கூட்டம் தானே சார் அசிங்கப்படுத்தினாங்க சார். வரலாறை வரலாறாக தானே சார் சொல்ல முடியும். அதில் கூட எவ்வளோ கண்ணியம் கருதி ஒரு அந்த பெண்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய அம்மையாரை எவ்வளோ ஒரு ஒரு இடத்துல கூட பேர் சொல்லாமல் முன்னாள் முதல்வர் அப்படின்னு சொன்னார். சரிங்களா?
நாள்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கீங்க.
ஆனால் இவர் என்ன பண்ணுறார்? எங்கள் அவர் சார் உண்மையாலுமே வந்து அம்மையாரை எந்த இடத்துலையும் எங்கள் தலைவர் வந்து தவறாக பேசவே கிடையாது. எல்லா இடத்துலையும் புகழ்ந்து தான் பேசியிருக்கார்.
இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா
சரிங்களா? ஆனால் அந்த அம்மையாரை வந்து இவரை இவங்களை தான் சொன்னாங்க, அம்மையார் annamalai அவர்கள் ஜெயலலிதா அவரை தான் சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்கன்னு இவங்க தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அசிங்கப்படுத்தினாங்க. புரியுதுங்களா
இல்லை என்னோட கேள்வி என்னன்னா நாள்தோறும் ஏதாவது ஒரு கட்சியை பிடிச்ச வம்பு வைத்து உரண்டு எடுத்துக்கிட்டு இப்படியே இருக்கா?
சார்? தலைவர் சார் தலைவர் சார் செயல்படாதவரை பற்றி பேசினார் சார்.
இல்லை என்னன்னா சார், இல்லை நீங்க திமுகவை
எடப்பாடி அவர்களை பற்றி மட்டும்தான் பேசினார். சரிங்களா? எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணுறாரு? உடனே கொண்டு போய் யார்கிட்ட கொண்டு போய் விடுறாரு? ஜெயலலிதா அம்மையார்கிட்ட கொண்டு போய் விடுறாரு. எங்கள் தலைவியை பற்றி பேசிட்டாங்க. தலைவியை பற்றி பேசல. உங்களுக்கு முதல் annamalai அவர்கள் யாரை பற்றி பேசுகிறாங்கன்னே தெரிய மாட்டேது.
இல்லை முந்தா நேத்திக்கு இல்லை முந்தா நேத்திக்கு திமுகவை தாக்குறீங்க, நேத்திக்கு அதிமுகவை தாக்குறீங்க, இன்னைக்கு காங்கிரஸை தாக்குறீங்க.
அப்புறம் நீங்களா ஒரு பொதுச் செயலாளர் வந்து என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன் நான்.
நான் ஒரு நாளைக்கு ஒரு கட்சி என்று டார்கெட் பண்ணி.
சார் இது எல்லாமே மக்கள் விரோத கட்சி தானே சார். சார் காங்கிரஸ் எகெயின்ஸ்ட் பண்ணி தானே சார் டிஎம்கே வந்தாங்க.
ஆமா,
இன்றைக்கி ரெண்டு பேரும் கூட்டு களவாணியாகிறாங்க. சரிங்களா? ஜெயலலிதா அம்மையாருடைய நீங்கள் பேசும்போது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, என் என் உயிர் இருக்கும் வரை என்னுடைய முதல் எதிரி டிஎம்கே நாங்கள். சரிங்களா? இன்றைக்கி டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் பங்காளிகளாகி கோயம்புத்தூரில் தலைவர் annamalai அவர்களை தோக்கடிச்சாங்க கூட்டணி போட்டுக்கிட்டு. புரியுதுங்களா? அம்மையார் இருந்திருந்தாங்கன்னா இந்த இது நடந்திருக்குமா சார்? இந்த மாதிரி பங்காளி ஆயிருப்பாங்களா சொல்லுங்கள்? பங்காளி ஆயிருப்பாங்களா? ஆக முடியுமா சார்?
பங்காளின்னு நீங்க சொல்றீங்க,
அவங்களே சார் அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க சார். பங்காளின்னு தானே சார் சொன்னாங்க, நாங்களா சொன்னோம்? அவங்களே தானே சொன்னாங்க, நாங்கள் அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் பங்காளிக, பிஜேபி உள்ளே வரக்கூடாது, ஏன்னா வந்தால் நீங்கள் இவங்கெல்லாம் வந்து தெருவில் நிற்க வேண்டியதான். புரியுதுங்களா? என்ன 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 சார் தெரியும் உழைக்கிறதுக்கு? என்ன உழைப்பு பண்ணுவாங்க? கல் உடைப்பாங்களா? விவசாயம் பார்ப்பாங்களா?
மூட்டை தூக்குவாங்களா
மூட்டை தூக்குவாங்க? என்ன பண்ண முடியும் சார்? லஞ்சம் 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 வாங்கணும், போதைப் பொருள் விற்கணும், கள்ளச்சாராயம் காய்ச்சணும், தாலி அறுக்கணும், அடுத்தவன் தாலியாக இருக்கணும். இதுதானே சார்.
சார்? இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா நீங்க சொல்றீங்க.
இதை த இது சார் இதுதான் சார் இவங்க தொழில். இதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது சார். அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் பங்காளிங்க, நம்ம ரெண்டு பேரும் ஆட்சியில் இருப்போம். நான் வந்தால் நீ ஃபிஃப்டி பர்சன்டேஜ், நீ வந்தால் நான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு கணக்கு வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டியாக ஃபார்ட்டி சிக்ஸ்டியாக மாறும், இல்லை சிக்ஸ்டி ஃபார்ட்டியாக மாறும். இதை தவிர வேறு என்ன சார்? சார் ஒரு ஒரு பையன் பேசியிருப்பான் சார், நிறைய பயங்கர வைரல் அது. சரிங்களா? டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என்று பாருங்கள். இவங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது, எதிர்கட்சியாக இருக்கும்போது டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என்பார்கள். இவர்கள் எதிர்ப்பார்கள். அப்புறம் ஆளுங்கட்சியாக மாறினதுக்கப்புறம் இவர்கள் டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என்பார்கள், இவர்கள் திறப்பார்கள். அதுக்கு திறந்தே இருக்க வேண்டியதானே அப்படின்பா. பயங்கர வைரலாச்சு அந்த பேச்சு. கடைசியில் கேட்டால் அரசியல் இதெல்லாம் சாதாரணமாங்க. ரெண்டு பேரும் பங்காளி ஆகிட்டாங்க.
சமரசமாக போய்க்குவாங்க, சிக்ஸ்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பிரிச்சுக்குவாங்க, மக்கள்லாம் தெருவில் நிற்பாங்க. அதுக்கு எங்கள் தலைவர் annamalai அவர்கள் ஒரு நாள் விட மாட்டார்.
ஓகே.
சரிங்களா? ஸ்டாலின் அவர்கள் சார் சார் ஒரு யோசிச்சு பாருங்கள், அறுபத்தொம்போதில் கட்சி தொடர்ந்து மாறி மாறி ஆட்சி செய்த ஒரு டிஎம்கே கட்சி, அதனுடைய முதல்வர் காலையில் எந்திரிச்சா என்ன பிரச்சனை வருமோன்னு நான் பயந்துக்கிட்டே எந்திரிக்கிறேன் அப்படிங்கிறார்.
இந்த இந்த சண்டையில
அப்போது அவருடைய அமைச்சர்கள் மேலே எவ்வளவு நம்பிக்கை பாருங்கள். அமைச்சர் அந்த அமைச்சர் என்ன பண்ணியிருப்பாங்கிற ஒரு எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, என்ன பிரச்சனை இருக்குமோன்னு தெரியலங்கிறார். அப்போது எந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு இங்கே இருக்குது சார்?
இல்லை, இந்த சண்டையெல்லாம் இறுதியாக எங்கே போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
ஒட்டு மொத்தமாக இந்த தமிழக மக்கள் இவங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு பிஜேபி உட்கார வைக்கும்போது முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
எங்கள் தலைவர் annamalai அவர்கள் மாநிலத்தினுடைய முதல்வராக அமரும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமரும் போது இந்த பிரச்சனைக்கு ஒட்டு மொத்தமாக அன்னைக்கு கையெழுத்து போகிறார் பாருங்க, முதல் கையெழுத்து அன்னைக்கு இந்த பிரச்சனை ஒட்டு மொத்தமாக ஒளிஞ்சு போயிடும். அது வரைக்கும் இது இருக்கும்.
ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். நிறையா இன்னும் அரசியல் நகர்வுகள் போய்கிட்டே இருக்கு. அடுத்து அடுத்து இன்னொரு நிகழ் நிகழ்வில் நம்ம இணைந்து பேசுவோம் சார். இன்று நேரில் வந்து பேசுமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.